வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Diabetes 60 பற்றி பார்க்க போகிறோம். அது நான் Diabetes 60, சிக்கன் 65 தான் கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் Diabetes 60னா சர்க்கரை நோயை பற்றினா முக்கியமான 60 டிப்ஸ்களை பார்க்க போகிறோம். ஸோ அதை முதல் டிப்ஸ் இது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 5 வீடியோவாக போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு முக்கியமாக பாதிக்கப்படுற உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கணையம்தான். ஸோ அந்த கணையத்தில் வந்து இருக்கிற பீட்டா செல்ஸ், அந்த பீட்டா செல்ஸ்லேருந்து தான் வந்து இன்சுலின் உற்பத்தி ஆகுது. ஸோ அந்த இன்சுலினெல்லாம் உற்பத்தி பண்ணுறதை வந்து பாதிக்கப்படுற முக்கியமான உணவுகள் என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மைதா உணவுகள். ஸோ மைதாவில் செய்த பரோட்டா, இல்லை இந்த பீஸா, பர்கர், சில வந்து துரிதக உணவுகள் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கணையத்தை பாதிக்கப்படுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா மைதா வந்து ரெடி பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்னா, கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தோல் பகுதியிலேருந்து தான் வந்து ப்ராசஸிங் பண்ணி சில கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி ப்ளீச்சிங் பண்ணி அதை வெண்மை நிறத்தில் இருக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து பேன்கிரஸை பாதிக்கப்பட்டு அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் ஏற்பட்டு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி. ஸோ இந்த பிராய்லர் கோழி அதிகமாக யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கும் வந்து இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிராய்லர் கோழி வளர்ச்சி அடைகிறதுக்கு, சீக்கிரமாகவே வளர்ச்சி அடைகிறதுக்காக சில ஆன்டிபயோட்டிக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ், ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ அதனுடைய பாதிப்புனால கண்டிப்பாக வந்து முக்கியமாக பெண்களுக்கு வந்து யூட்ரஸ்லாம் பாதிக்கப்பட்டு சிஸ்ட் ப்ராப்ளம், சீக்கிரமாகவே வந்து பூ பெய்துறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அது மட்டும் இல்லாமல் இது அதிகமாக யார் எடுத்துக்கிறோம் அவங்களுக்கும் சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா இனிப்புகள், அதாவது வெள்ளை சர்க்கரையில் செய்த இனிப்புகள் எதை எடுத்துக்கிட்டாலும் கண்டிப்பாக வந்து சர்க்கரையின் அளவு வந்து கண்டிப்பாக குறையவே குறையாது. சர்க்கரை நோய் வர்றதுக்கான ஆல்ரெடி இருந்திருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் குறையாது. அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நான் என்ன எடுத்துக்கணும்னா வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து விட்டுட்டு நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேன், இந்த மாதிரி இயற்கை இனிப்புகள் வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சர்க்கரை நோய்க்கு வர்றதுக்கான முக்கியமான இன்னொரு காரணமும் ஜெனட்டிக், அதாவது அவங்க பரம்பரையில் யாருக்காவது சர்க்கரை நோய் இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வந்து சிம்பிளான விஷயந்தான், ஆனால் முக்கியமான டிப்ஸும் கூட. ஸோ இதை தொடர்ச்சியை வந்து அடுத்த வீடியோவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.